எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா.
திருச்சிற்றம்பலம். கீதத்தை மிக பாடும் அடியார்கள் குடியாக பாதத்தை தொழ நின்ற பரஞ்சோதி பயிலுமிடம். கீதத்தை மிக பாடும் அடியார்கள் குடியாக பாதத்தை தொழ நின்ற பரஞ்சோதி பயிலுமிடம். வேதத்தின் மந்திரத்தால் வெண்மணலே சிவமாக போதத்தால் வழிபட்டார் புள்ளிருக்கு வேளூரே. தாயாய் மூலையை தருவானே தாராது ஒளிந்த சவலையாய். தாயாய் மூலையை தருவானே தாராது ஒளிந்த சவலையாய். நாயேன் கழிந்து போவேனோ நம்பி இனிதான் நல்குதியே தாயே என்று உன் தாளடைந்தேன் தயா நீ என்பாலில்லை நாயேன் அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ. அமைதி காத்து நாம் சொல்கின்ற திருவடி விண்ணப்பத்தை செவிமடுத்து இம்மண்ணில் நல்ல வண்ணம் வாழ எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவருளையும் கணக்கம்பட்டி சுவாமிகளினுடைய குருவருளையும் பரிபூர்ணமாக பெற்று இன்புறுமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் கை கூப்பிக்குங்க. நம்ம சொல்றத மனசுக்குள்ள அப்படியே வாங்கிக்குங்க. திருச்சிற்றம்பலம். போற்றிவோம் நம சிவாய புயங்கனே மயங்குகின்றேன். போற்றிவோம் நம சிவாய புகலிடம் பிரிதொன்றில்லை. போற்றியோம் நம சிவாய புறஞ்சினை போக்கல் கண்டாய். போற்றியோம் நம சிவாய சயசய போற்றி போற்றி.
நீ எங்க இருக்க?
ஓம் ஸ்ரீ சத்குரு கனகம்பட்டி பழனிசாமிகளே சரணம். ஓம் ஸ்ரீ சத்குரு கனகம்பட்டி பழனிசாமிகளே சரணம். ஓம் ஸ்ரீ சத்குரு கனகம்பட்டி பழனிசாமிகளே சரணம்.
போயிட்டு வந்து.
அங்கிட்டா ஏர்ல இறங்கணும்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, போற்றி, ஏகம்பத்திருந்தாய் போற்றி, ஆனாய் போற்றி, அரகர நம பார்வதி பதே, அரகர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
ஏகம்பத்திருந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணொருவானாய் போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
வேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பழனிசாமி சுவாமிகளுக்கு, சத்குரு நாதருக்கு, ஏழை பங்காளருக்கு, அன்னதான பிரபுவுக்கு, பழனிசாமி சுவாமிகளுக்கு, சத்குரு சுவாமிகளுக்கு, வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, அரகர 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 அரகர. பழனிசாமி சுவாமிகளுக்கு, சத்குரு சுவாமிகளுக்கு, சத்குரு நாதருக்கு, கணக்கம்பட்டி சுவாமிகளுக்கு, அரகர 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 அரகர. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றி ஓம் சிவாய நம ஓம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றி ஓம் நம சிவாய
சிவாய நம ஓம்.
போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றி ஓம் நம சிவாய நம ஓம்.
போற்றி
போற்றி ஓம் நம சிவாய
சிவாய நம ஓம்.
போற்றி ஓம் நம சிவாய
சிவாய நம ஓம்.
போற்றி ஓம் நம சிவாய
சிவாய
போற்றி
நம சிவாய.
ஏகாம்பரநாதர் போற்றி,
சாவாய் கழகத்திரளே போற்றி.
மலையாளே போற்றி போற்றி.
அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் மேரு பூமிசை என்னன்பாளிக்கும் மாறு கண்டிம்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. சலம்போ தூபம் மறந்திரியேன் தமிழோடு சிவாடம் மறந்திரியேன் நலம் தீங்கில் முன்னே மறந்திரு உண்ணாவினாய் மறந்திரியேன் தென்னாடுடைய சிவனே போற்றி நாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஏகம்பத்திருந்தாய் போற்றி பாகம் பெண்ணுருவானாய் போற்றி அண்ணா மலைமன்னா போற்றி அண்ணா கடலே போற்றி காவாய் உலகத்திலே போற்றி கைலை மலையானே போற்றி. அரகரம பார்வதி பதையே அரகர மகாதேவா. கற்பனை நடந்தது தேவனேவாகி அற்புத கோலம் நெடியார் மறைதிரத்தின் மேலால் சிற்பரவாம் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்கொடு நடஞ்செய்கின்ற பூங்கல்கள் போற்றி போற்றி. முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு பழனிமலை ஆண்டவனுக்கு கணக்கம்பட்டி சுவாமிகளுக்கு குரு சுவாமிகளுக்கு அரகர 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 அரோகரா. காற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி ஆர்வமாய் போற்றி காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி.
பிச்சாடல் பேயோடு
வந்தாய் போற்றி பிறவியற்கும் பிரானே போற்றி வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி
மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி பொய்ச்சார் புறமூன்று மீதாய் போற்றி போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி. பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி பாவிப்பார் பாவமறுப்பாய் போற்றி எண்ணும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி என் சிந்தை நீங்காய் இறைவா போற்றி விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி மேலவர்க்கும் மேலாய் போற்றி கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி. மறுவார் புறமொன்று மெய்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி, திருவாகி நின்ற திறமே போற்றி, தேசம் பரவப்படுவாய் போற்றி, கருவாகி ஓடும் முகிலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. உண்ணாதுறங்காதிருந்தாய் போற்றி, ஓதாத வேதம் உணர்த்தாய் போற்றி, எண்ணாய் இலங்கை கோன் தன்னை போற்றி, இறைவர்களால் வைத்துகந்த ஈசா போற்றி, பன்னாரிசியின் சொல் கேட்டாய் போற்றி, பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கண்ணாய் நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் முன்னியா நின்ற முதல்வா போற்றி, மூவாதமேனி உடையாய் போற்றி, எண்ணியா எந்தை பிரானே போற்றி, ஏழின் இசை உகப்பாய் போற்றி, மன்னிய மங்கை மணாளா போற்றி, மந்திரமும் தந்திரமுமானாய் போற்றி, கன்னியார் கங்கை தலைவா போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் ஈசனடி போற்றி, எந்த வேசனடி போற்றி, சிவன் நேயத்தே நின்ற நிமலடி போற்றி,
அடி போற்றி, சேரி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருநுயிலம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருள்மலை போற்றி போற்றி.
அருள்மிகு அண்ணாமலை
போற்றி போற்றி.
அருள்மிகு சொக்கநாத பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி.
ஓம் சுரும்பு மலர்கடி மலர் பூங்குழல் போற்றி, உத்தரிய தொழித்தோள் போற்றி, கரும்புருவ சிலை போற்றி, கவுனியர் கலசம் போற்றி,
இரும்புவாங்குழை
பிராட்டி அரும்பும் ஆரண
இளநகை போற்றி, சிலம்பு மடிகள் போற்றி,
பூமேவு குழல் போற்றி, பொற்புமிகு கருணை பொழிவதனம் போற்றி, மாமேவும் வரம்பலர்க்கும் உண்மை சரி திருக்கரம் உன் மனசம் போற்றி, கோமேவும் மூவரும் இன்று சுந்தரரா கொங்கை போற்றி, தூமேவும் நான்மறை செஞ்சிலம்பலம்பும் அகிலாண்டேஸ்வரிதாள் போற்றி போற்றி.